ஆ ரொம்ப நல்லது, முதுகு எலும்புக்கு, முதுகு வலிக்கு, இடுப்பு வலிக்கு எல்லாத்துக்குமே நல்லது. அங்கங்க முள்ளு இல்ல அழியாது.
தள்ளு தள்ளு.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே போகிறோம்னா வேட்டைக்கு தாங்க போகிறோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பா தூங்கிட்டேன். என்ன வேட்டைன்னு பார்க்குறீங்களா? அப்படியே காத்திருந்து பாருங்க என்ன வேட்டைன்னு. இன்னைக்கு செம்ம வேட்டை. ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்ச பொருள், அதுவும் இல்லாத கிடைக்காத பொருள். அந்த பொருளுக்கு தான் இன்னைக்கு நாங்கள் வேட்டைக்கு போகிறோம். அது என்னன்னு பார்க்கணுமா? வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சரி வாங்க போகலாம். நாங்களும் தேடி நிற்கிறோம், ஒரு ஒரு இடமா பார்த்து தேடி நிற்கிறோம். எங்கேயுமே கிடைக்கல. எங்கே கிடைக்குதோ அங்கே கொத்தா தூக்க வேண்டியதான். போப்பா, அங்கங்கே ஆடு மேய்ச்சின்னு இருக்கிறாங்கங்க. அதனால வந்து நம்மளுக்கு சவுண்டு கேட்கும், ஹெய் ஹெய் வா ஹொய் ஹெய் வான்ட்டு. ஏன்னா அங்கங்கே ஆடு மாடுங்கெல்லாம் மேய்ச்சின்னு இருக்காங்க. ஐயோ அப்பா, வெயிலுங்க, செம வெயிலுங்க. இந்த வெயிலில் இந்த கைன்னு காத்த நடந்து வந்து நிற்கிறோம். எங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு சில்லுன்னு காற்று வந்துட்டா போதும், உடனே தூங்கிடுறேன்றா. நல்லா விளையாடின்னு வந்தா அவ்வளோ சீக்கிரம் அப்படியே தூங்கிட்டா.
தூ அவளுக்கு தூக்க டைமும்மா.
ஆ ஆஹா, நார்மலாகவே எப்பயுமே அப்பா வண்டியில் போனால் கூட சரி, வந்துக்கினே இருப்பா, சட்டுன்னு தூங்கிடுவா.
விளாடின்னு வந்தா நல்லா விளாண்டு வந்தா ஆ அந்த அம்மாவுக்கு தூக்கம் வந்துட்டா தூங்கிடுவாங்க.
ஏன்னா சில்லுன்னு காற்று வருது இல்லையா, அதனால தூங்கிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், தூக்கம் வந்தால் தூங்கிடுவாங்க அந்த அம்மா.
பாருங்க, ஃபுல்லாக நம்மளை சுற்றி பனை மரம் தாங்க. நம்மளை சுற்றியே ஃபுல்லாக பனை மரம் தான். ஃபுல்லாகவே பாருங்க, ஃபுல்லாகவே பனை மரம் தான் இருக்குது. வெயில் ஆனால் செம வெயில். ஸ்டீவானியும் ஏந்துக்குனாங்க. நானா எங்கண்ணா நான் போகிறோம்? எங்கே போகிறோம்?
எங்கே போகிறான்? ஏ சாப்பிட போகிறோமா? என்ன சாப்பிட போகிறோம்?
என்னத்துக்கு என்னத்துக்கு போகிறோம்?
எங்கே போகிறான்?
வெந்து போகுது.
ஆ
ஸ்ரீவாணியால தான் நாங்கள் வரோமே. அவ தான் ஒரே அழ, போகலாம் போகலாம் போகலான்ட்டு. என்னண்ணா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய், நீ சொல்லு.
ஹாய் ஆ சொல்லிட்டா, அவ ஃபஸ்ட்டு சொல்லிட்டா.
ஹாய், நான் சொல்கிறேன் பாரு, நீ சொல்லு. ஹாய். குழந்தைக்கு பாரும்மா வெறும் தண்ணி.
ம் சரி வாங்க போகலாம், டைம் ஆயிடுச்சு.
ஆ ஆ
அப்புறம் வேற யாருன்னா கடிச்சிட போகுது.
ஆமாம் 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 ஆமாம், ஓடியா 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 போகலாம், வா வா சீக்கிரமா ஓடியா.
வாங்க வாங்க, கட கடன்னு போகலாம் வாங்க. ஆ மாடா பாருங்க, மாடு நிற்குதான்.
ஆ வா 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 சீக்கிரமா போகலாம் வா.
அந்த மாடை காட்டின்னு இருக்கா. இன்னொன்று காற்று வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா சில்லுன்னு இருக்கும். இங்கெல்லாம் வந்து மாமா விளையாடின இடம் தான் இதெல்லாம். என்னண்ணா இதெல்லாம் அப்பா வந்து விளையாடின இடம் நானா இதெல்லாம்.
இதெல்லாம் விளாடுறது.
ஆ நீ வந்து விளையாடுறியா? இதெல்லாம் ஃபுல்லாகவே மாமா வந்து விளையாடின இடம் தான்.
இதெல்லாம் ஒரு போன மாசத்துல வந்து தர்பூசணி அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இந்த மாசம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கா ஆ ஸ்ரீவாணி பாப்பா பேசுறாங்க. என்ன என்ன பேசுனாண்ணா? ஆ சரி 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 போகலாமா? ஆமா போகலாம். தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பனங்க அறுக்க தாங்க வந்திருக்கோம். பாருங்க அப்பா பனங்க அறுத்துட்டு இருக்காரு. இங்க பாருங்க. ஆ பனங்க அறுக்க வந்திருக்கோம் நாங்க. ஆ போகலாம் போகலாம், மாமா வீட்டுக்கா போகலாம். உழுது உழுது பனங்க உழுது அப்பா அறக்குறாரு.
அந்த மரத்துல இருக்கு.
ஆ தூக்கி போட்டுன்னு இருக்கிறாரு அப்பா. அறுத்தது வரைக்கும் தூக்கி போட்டுன்னு இருக்கிறாரு. அண்ணா இப்போ வாங்கின்னு வேணாண்ணா போனண்ணா. ஸ்ரீவாணி பனங்க பார்த்தோன்னே சிரிப்பு பாருங்க குழந்தைக்கு மூஞ்சில. என்னண்ணா என்னது நானா பனங்காவா? சாப்பிடலாமா? தாத்தா அறுத்தாரா? ஓ என்னது நானா பாயா நானா பெரிய கவு கவு. அதை பாரு நானா, பாரு நானா, தாத்தா வந்துன்னுக்குறாரு பாரு நானா. இதோ நானா. வாங்க வாங்க வாங்க. ஆ ரெண்டு பேரும் பணங்க அறுத்துன்னு வந்துன்னு இருக்கிறாங்க. ஆ வாங்க வாங்க வாங்க, அப்படியே இப்படி உட்காருங்க, இப்படி உட்காருங்க, சாப்பிடலாம் வாங்க. ஆ எல்லாரும் வாங்க எல்லாரும். ஆ ஆட்டோ ஆட்டோ அங்கே ஆட்டோக்காரன் இருக்காருங்களே, அங்கே போகலான்றா. அவங்க வீடு இங்கேயே தான் இருக்கு, எதிர்க்கவே தான் இருக்கு. ஆ உட்கார். ஆ செம்மையா இருக்குதுங்க சொலைங்க பாருங்க. ஆ இந்தா நானா இந்தா நானா, ஏ ஏந்துக்கோ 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 ஏந்துக்கோ, நின்று சாப்பிடு. இந்தா ஆ சாப்பிடு. செருப்பு போட்டுக்கோ, செருப்பு போட்டுன்னு சாப்பிடு. ஐயோ பின்னாடி வா பின்னாடி வா பின்னாடி வா.
அந்த தண்ணி குடிக்கிறாமா?
இரு இரு இரு, அம்மா தரேன், இரு இரு, நில்லு ஒழுங்கா நில்லு.
அவட்டு குத்துருமாவ?
இரு இரு இரு. ஆ செருப்பு போட்டு செருப்பு போட்டு.
ஆஹா, அந்த அது அதில் ஊற்றி கொடுங்க தண்ணி.
தீவானி தண்ணி குடிக்கிற ஸ்டைலே ஒரு ஸ்டைல் பாருங்க, எப்படி குடிக்க போறான்ட்டு. ஐயோ தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. அந்த நானா குடி நானா.
ஐயோ, இங்க வா, அங்க வா, அங்க வா, அங்க வா, அங்க வா, அங்க வா, இங்க வா, இங்க வா.
தீவானி தண்ணி, அம்மா நுங்கு. ஏய் நல்லா இருக்குதா நானா? தாத்தா ஊத்துறப்ப சூப்பராக இருக்குதா?
இந்தா இந்தா இந்தா
ஐயோ ஏன்டி அடிக்கிற?
தாத்தா கொடுக்குறாரா நோண்டி, அது வாங்கிக்கோ.
இந்தா இந்தா.
வாய் திறந்து பேசு.
குடி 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 குடி, ஊத்திர போற, குடி குடி.
அம்மா ஊற்ற போறாம்மா குழந்த.
அவ ஊத்த மாட்டாவ. சூப்பராக இருக்குதுப்பா நுங்கு. ம் தாத்தா அறுத்து கொடுக்குறாராம்.
இந்தா நானா, இந்தா நானா ஊத்துறேன். இந்தா அம்மா தண்ணி ஊத்துறேன். இந்தா இரு இரு. ம் ம் குடி குடி குடி.
இந்த இதில் தண்ணி இருக்கு, இந்தா.
இருப்பா இருப்பா இருப்பா. ஆ இந்தா நானா வாங்கிக்கோ. தானே தண்ணி வாங்கிக்கோ.
இழு வரேன் இழு வரேன் இழு வரேன்.
நீ வாமா.
நீங்கள் ஆட்டோ நீங்கள் குடிங்க முதல்ல. நீயும் ஸ்ரீவாணியை குடிங்க.
இந்தா புடி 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 புடி.
அதை லாலா வாங்கிக்கோ, லாலா வாங்கிக்கோ. அந்த தண்ணி குடி. அம்மா அம்மா வாங்கி கொடுமா, வாங்கி கொடுமா.
சூப்பராக இருக்குதுங்க. ம்
நல்லா இருக்குதான். அங்கே பாரு, வாயில முடியா பாரு குழந்தைக்கு.
இந்தா நானா தண்ணி. ம் இந்தா நானா, இந்தா நானா தண்ணி. இந்தா நானா.
ஆ நான் இது அறுத்துன்னு வரேன், பணங்க அறுத்துன்னு வரேன். போ. இந்தா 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 இந்தா
கமல் பையன் எப்படி சாப்பிடுவான் தெரியுமா?
ஸ்ரீவாணி தண்ணி குடிக்கிறா.
பசங்களும் பசங்களை இட்டுன்னு வந்து ம் அப்பா இதெல்லாம் அறுத்த செடிங்க தான்.
இந்தா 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 இந்தா. ஆக்காமி கிட்ட வா அப்படி.
என்ன ஸ்ரீவாணி என்ன பண்ற பாப்பா?
விளாண்டுக்கிறேன்.
இல்லை ஐயோ
கல்லு கல்லு இப்படி வந்துரு.
பணங்காரக்கம் வந்தா யாருக்கு ஜாலியாக இல்லையா ஸ்ரீவாணி? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பணங்க அங்கே பாதி அறுத்து சாப்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது இறங்கி தாண்டி போயிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னொரு மரத்தில் பார்த்துட்டு வந்திருக்கோம், அதனால இறங்கின்னு இருக்கோம். அம்மாவும் பொறுமையாக இறங்கின்னு இருக்கிறாங்க. வாங்க பொறுமையாக இறங்குங்க, குடுங்க கூடிய. ஆ வாங்க. ஆ ஸ்ரீவாணி கூப்பிட்றா, வா வா வா.
இரு இரு இரு. செருப்பு கழட்டிட்டேன், செருப்பு வழுக்குன்ட்டு.
செருப்பு வைங்க, இறங்கின்னு எடுங்க செருப்பை. புடிங்க,
இருவான் இறங்கட்டும், பயமாக்குது. வந்துருச்சு. ஆ இறங்கிட்டேன்.
பார்த்து பார்த்து.
வந்துட்டேன்டா, நானா வந்துட்டேன்.
அங்க முள்ளு. ஒரு பனங்காய் சாப்பிட ஆசைப்பட்டா இவ்வளோ கஷ்டப்படணும் பொழுது. வாங்கி சாப்பிடணும்னா ஈஸியாக வாங்கி சாப்பிட்டுடலாம், நம்மளும் அறுத்து சாப்பிடணும்ல. ஏறுங்க ஏறுங்க, கை கொடுங்க, போங்க. பார்த்து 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 போங்க.
எம்மா எம்மா அம்மாடி.
அப்படியே பார்த்தீங்கன்னா பனங்க அறக்க வந்தோங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து பிரண்டை தானேம்மா இது.
சரி,
இது
ஆ
ஆமாம்மா.
பிரண்டை உடம்புக்கு ரொம்ப நல்லது. அறுத்துக்கலாமா?
ம்
பச்சை பிரண்டை தான்மா.
ஆ பனங்க அரைக்கலையாம்மா?
அறுக்கலாம், புடிங்க.
ம்
இது உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
ஆமாவா?
ஆமா, இந்த மாதிரி யாருன்னா பிரண்டை இருந்துச்சுன்னா மறக்காம அறுத்து ஊறுகாய் எதுனா பண்ணி சாப்பிடுங்க. சரிம்மா, செருப்பு போட்டு நிக்க இறங்கு. செருப்பு போட்டு நில்லு.
இந்த செருப்பு கழி போட்டா கைட்டி.
செருப்பு போடு, செருப்பு போடு.
இந்த செருப்பு போட்டு கால் பத்திக்கும், கால் பத்திக்கும் சாமி. போட்டுக்கோ போட்டுக்கோ, நானா போட்டுக்கோ.
பச்சை பிரண்டதாம்மா.
ஆமா, வெயிலுக்கு அந்த மாதிரி இருக்குது.
வெயிலுக்கு
ஆ ஆ செருப்பு போட்டுக்கினாலாம். ஆ செருப்பு போட்டுக்கினாலாம்.
இந்தாம்மா குடு பாப்பா, நான் இருக்கிறேன்.
அதெல்லாம் வரும்.
ஸ்ரீவானே போயிடுறான். நான் அப்படின்னு இல்லை, நான் இந்த நானா இந்த நானா இந்த நானா. ஐயோ பாருங்க,
மேலே ஆ இங்கே அது மேலே மேலே பாப்பா.
இந்த அறுத்துட்டாருங்க அப்பா. ஆ வா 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 வா, இப்படி வா இப்படி வா இப்படி வா, நானா இப்படி வா. இந்தா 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 வா. ஆ இதை எடுத்துன்னு வந்து போட்டுக்கிறேன்பா அம்மா.
தொலை நிக்க வச்சுக்கோ, தொலை நிக்க வச்சுக்கோ, தொலை நிக்க வச்சுக்கோ.
இதை எடுத்துன்னு வந்து போட்டுக்கிறேன் பாரு, வா.
செகிரி வந்து உய்யும் அது.
ஆ இங்கே நில்லு, இங்கே நில்லு.
இங்கே நில்லு, இங்கே நில்லு, இங்கே நிக்கலாம் வா, இங்கே நிக்கலாம் வா, இங்கே இங்கே நிக்கலாம் வா.
அது நடுவில் அறுத்துட்டாரு, நடுவில் மாட்டினுக்குது. ஆ அதான் நடுவில் மாட்டினுக்குது. ஒன்று ஒன்றா வந்து இது.
ஆ ஒன்று காய் உயுது மாட்டிக்கிச்சு.
ஆ அதை ஒண்டி காட்டின்னு இருக்க கூடாது, கீழே வந்து உயிர்ந்தா அதையும் காட்டணும்.
ஆ
அப்பா வந்து பணங்க அறுத்தாரு, அதனால கொஞ்சம் அப்பாவுக்கு டயர்டாகுது. இப்ப நான் அறக்க வந்துக்கிறேன், வழியில மாட்டி விட்டுக்கிறேன், இழுத்து நிக்கிறேன். பார்க்கலாம், உயிர்ந்தா லக்கு, இல்லைன்னா இல்லை. எத்துட்டேன் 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 எத்துட்டேன்.
ஏ என்ன ஊஞ்செடி அந்த அக்கா?
ஐயோ கத்தி வந்துச்சு. போ, ஒரு கொலை தள்ளிட்டு இங்க பாருப்பா, கத்தி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பனங்காக்கு வந்தோம். பனங்காய் அறுத்து முடிச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரண்டங்க, இது வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கு. இருந்தாலும் நம்ம தோல் உரிச்சா நல்லா வரும். அதனால எடுத்துட்டு போயிருக்கேன் துவையில எதனா அரைக்கலான்ட்டு. இதெல்லாம் வந்து ஒரு கிடைக்காத பொருள் இதெல்லாம். இந்த பிரண்டெல்லாம் ரொம்ப நல்லது, முதுகு எலும்புக்கு, முதுகு வலிக்கு, இடுப்பு வலிக்கு எல்லாத்துக்குமே நல்லது. அதனால எடுத்துட்டு போறோம். நல்லா இருந்துச்சுன்னா பிச்சு பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா இல்லை துவையல் அரைக்க வேண்டியதான். போலாமா நானா? ஸ்ரீவாணி பாருங்க, கீழே வச்சு போட்டதெல்லாம் எடுத்துக்கணும். போலாமா? எவ்வளோ பிரண்டை பாருங்க, நிறைய இருக்கு. ஆ பாபு ஓ ஆமா, நான் தூக்கிறவா அம்மா. ம் ம் சு ஐயோ ஐயோ கண்ணெல்லாம் குத்துறா. ஆ சரி போகலாம், வாங்க போகலாம்.
ம் அப்பா கிட்ட இருந்து கொடு.
நீ சாப்பிட்டியா? நிறைய சாப்பிட்டியா? சின்ன வயசுல எனக்கு வந்து அப்பா அஞ்சு கொடுத்தாரு. இப்போ என் பொண்ணுக்கு அப்பா அஞ்சு கொடுக்குறாரு அவங்க தாத்தா. வாங்கிக்கோமா, வாங்கிக்கிடுமா. நான் நான் சாப்பிட்றேன்.
நீ எப்படி கொடுப்ப? அப்பா கிட்ட தான். அந்த அக்காக்கு நீ தான் கொடுப்ப.
ஆ நான் நான் தான் வாங்கிக்கிறேன். நான் தான் நான்
நான் நான் நான் நான் அப்பா கொடு.
இல்லையே, நான் சாப்பிட்றது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போல்லாம் அப்படியே அச்சு உறிஞ்சி சாப்பிடுவேன். இப்போ எங்கே டேஸ்டாக இருக்குது. அண்ணா
போலாம் போ.
அந்த தண்ணி தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை இல்லையா, இந்த கையில் இதோ இந்த கையில் இப்படி உரிச்சு அப்படி சாப்பிடணும். நீ சாப்பிட்டியாங்க?
நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா இல்லையா? உண்மையில தண்ணி கையில் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. ஆ என்னண்ணா, ஐயோ எத்தனை இது ஒன்று வாங்கினாலே கடையில் எவ்வளோ, இருபது ரூபா பத்து ரூபா கொடுப்பாங்களா இல்லையா?
ம்
இங்கே பாரு, நான் நோண்டிட்டு நோண்டிட்டு அது போகிறேன். நோண்டுவேனா, நோண்டிட்டு இதோ இப்படி வந்துடும்.
ம்
இப்படி வந்துட்டா நான் சாப்பிட்டேன். நீ எல்லாம் ஈஸியாக சாப்பிட்றீங்க, நான் கஷ்டப்பட்டு சாப்பிட்றேன். மற்ற வெட்டி கொடுத்துரு. இந்த பாருல இல்லையா, இது ஒரு இது.
இரு நானா, இரு நானா.
ஆ அதை அப்படியே சா இது பண்ணுறது.
இந்த அப்பா கொடு, அப்பா கொடு. இந்த துட்டு இந்த அந்த வேறு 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 குடி.
அது வழுக்கும் போது அது
கொடு. அப்பா கொடு, அப்பா கொடு, அப்பா கொடு.
ஐயோ உயிந்துச்சுமா. அது ரெண்டா என்ன அப்போ என்ன பண்ண தெரியுமா? அது அதான் நீங்கள் சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, ஸ்ரீவாணி கொடுக்குறேன். யாருங்கண்ணா? அப்பா.
ஹே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நுங்கு வேட்டைக்கு போயிட்டு வந்தாங்க எல்லாருமே. ம் நான் வரல, அதனால எனக்கு மட்டும் வீட்டில் மட்டும் நான் சாப்பிட்றேன் தாங்க மிச்சலாம், ஓகேவா? ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொல்லண்ணா பாய் பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம பெல் பட்டனு.
ம்
நீ எடுத்துக்காட்டு, பணங்க எடுத்துக்காட்டு.
ஆ ம் வாங்க சாப்பிட்லாம், வாங்க சாப்பிட்லாம். நீ ஒரு நோண்டி கொடு நான் அப்பாக்கு. ஆ நீ நோண்டி கொடு நான் அப்பாக்கு. ஆ வரலையா? நீ நோண்டி கொடு நான் அப்பாக்கு. ஆ தாத்தா தான் நோண்டி தரணுமா?
இன்னும் வரலையா?
வரலையா? அது உள்ள கை விட்டா. ஆ சரி நான் சாப்பிட்றேன்னா. ஆ ஆ ஓகே.